Hello friends, வணக்கங்க. Welcome to Jas LifeStyle Tips. நான் உங்கள் மஞ்சு. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பியூட்டிஃபுல்லான டோர் மேட்டு தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம வந்து Door mat நம்மளே பண்ணுறது மூலயமா குறைஞ்சது டூ ஹண்ட்ரட் கண்டிப்பாக நம்ம சேவிங்ஸ் பண்ண முடியுங்க. ஸோ மெயினாக நம்ம பழைய லெகின்ஸை வச்சு நம்ம எப்படி வந்து அதுவும் Thaikkamal நம்ம இன்கேஸ் வந்து கிளாத் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா ஊசியே தேவையில்லாமல் நம்ம அழகாக வெறும் ஊக்கு வச்சு நம்ம வந்துட்டு ரெடி பண்ண போகிறோங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். நிறைய tips எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ வந்து இதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு லெகின்ஸ் வந்து போதுங்க. இதை வச்சு நம்ம அழகான வந்து நம்ம கரெக்டான சைஸ்க்கு ஏற்ற மாதிரி Door mat வந்து ரெடி பண்ண முடியும். ஸோ லெகின்ஸுடைய அந்த பெல்ட் இருக்குது பார்த்தீங்களா, எலாஸ்டிக், அதை வந்து கட் பண்ணி தனியாக சேஃப்டியாக வச்சுக்கோங்க. அது கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த இருக்கிற தையலெல்லாம் பிரித்து விட்டுட்டு அதை கரெக்டாக வந்துட்டு லென்த்தை வச்சுட்டு உங்களுக்கு எந்த லென்த்துக்கு வேணுமோ, நீங்கள் ரொம்ப லென்த்தாகவும் கட் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து அந்த பின்னும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கை வலிக்கும். ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் ஷார்ட்டாகவே வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து அந்த லெகின்ஸோட லென்த் லெவலுக்கு நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. ஸோ கட் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவும் திக்காகவும் பண்ணாதீங்க. ரொம்ப திக்காக பண்ணும்போது வந்து பார்த்தோன்னா மேட் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. ரொம்ப மெல்லிசாகவும் பண்ணாதீங்க. நான் எடுத்துக்கு வந்து பார்த்தா ஒரு மீடியமாக வந்துட்டு வித்தில் வந்து வச்சுருக்கேன், சரிங்களா? ஸோ இந்த வித்தில் இருந்ததுலேயே போதும் உங்களுக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ண, ஃபர்ஸ்ட் வந்து சிங்கிளாக ஒன்றே ஒன்று எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம கையில் வந்து மூணு விரல் அடங்குற மாதிரி நல்லா ரெண்டு சுற்றி சுற்றிக்குங்க. அதுக்கப்புறமா இந்த அதாவது ஒரு கிளாத்துடைய எட்ஜஸில் வந்து ஊக்கு வந்து இந்த மாதிரி நல்லா மாட்டி விட்டுட்டு அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உள்புறம் மேலிருந்து உள்புறமாக கொடுத்து அந்த கிளாத்து அந்த வளைவுக்கு சென்டரில் விட்டு வந்து வெளியில் எடுக்கணும். இந்த மாதிரி தான் நீங்கள் எப்போவுமே ஃபைனல் வரையும் பண்ணணுங்க. மாற்றி பண்ணிங்கன்னா உங்களுக்கு Door mat பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சிடும். ஸோ இதே மாதிரி வந்தால் தான் உங்களுக்கு அந்த கரெக்டாக அந்த வளையத்துக்குள்ளே விட்டு நம்ம எடுக்க முடியும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இப்போ ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரையும் இதே தான் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மேட்டுங்க. நம்ம வந்து ஊசியெல்லாம் எடுத்து தைக்கணும் வைக்கணும் அப்படிலாம் அவசியமே கிடையாது. சம்டைம்ஸ் நம்ம வந்து Stitching போட்டால் கூட சம்டைம்ஸ் அது வந்து அந்த நூல் வந்து அந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி பாதி மேட்டு வந்துட்டு ரிமூவ் ஆகி வந்து வெளியில் வந்துடும். ஆனால் இந்த மாதிரி சேம் நம்ம அதிலே வந்து அழகாக வந்து பண்ணும்போது ஈஸியாக வந்து நம்ம சிம்பிளாக வந்துட்டு என்ன தான் வாஷ் பண்ணால் கூட வந்து பார்த்தோன்னா நூல் வந்து அல்லாது. இதில் வந்து நூலுக்குன்றதுக்கு இடமே கிடையாது மெயினாக. ஸோ சீக்கிரமாக வந்து பிரிஞ்சு போகாது, சரிங்களா? ஸோ அதுக்கான tips வந்து இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் என்னென்னா அதை பின்னி முடிச்சிடுங்க, ஓகேங்களா? அந்த சுற்று மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சுற்று அந்த மாதிரி வரும். அது வந்து முடிச்சோன்னே திருப்பி வந்து நம்ம நெக்ஸ்ட்டு கிளாத் வந்து ஜாயின் பண்ண போகிறோம், சரிங்களா? அந்த ஜாயின் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லா கவனித்து பாருங்கள். ஈஸியான வே தான். இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த கிளாத்தோட எட்ஜில் வந்து லைட்டாக கொஞ்சமாக சின்னதாக வந்து ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ரொம்ப பெருசாக போடாதீங்க. ஏன்னா இது கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளான கிளாத்துனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக இழுத்தாலே ரொம்ப பெருசாக வந்து ஹோல்ஸ் விழுவும். ஸோ லைட்டாக மைல்டாக போட்டுட்டு நீங்கள் எந்த கிளாத்து ஜாயின் பண்ண போறியோ அந்த கிளாத்தோடைய எஜ்ஜில் வந்து நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி வந்து ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த கிளாத்தை அந்த ஹோல்ஸுக்குள்ளே வெளில விட்டுட்டு இந்த கிளாத், அதாவது கட் பண்ணாமல் எட்ஜ் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த எட்ஜை இந்த ஹோல்ஸுக்குள்ளே விட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா எடுத்துடலாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. இதுக்கு நம்ம இப்போ தனியாக வந்து ஊசியெல்லாம் எடுத்து ஸ்டிச் பண்ணால் அவசியமே கிடையாது. பாருங்கள் எவ்வளோ டைட்டாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் திருப்பி அகெயின் வந்து நம்ம ஊக்கு வந்து மாட்டிட்டு திருப்பி அகெயின் நம்ம அந்த ஹோல்ஸ்குள்ளே விட்டு எடுக்கும்போது அந்த ஜாயிண்ட் பண்ணிக்கும் பார்த்தீங்களா, அது வந்து அழகாக வந்து உள்ளே போய் மறைஞ்சிடும். ஸோ அது வந்து வெளியில தெரியும், ஆடாக தெரியும், ரொம்ப அசிங்கமாக தெரியும். நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் திருப்பி திருப்பி அகெயின் அகெயின் அந்த ஊக்கு வச்சு நீங்கள் வந்து பண்ணி பின்னிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து உள்ளே போய் உட்காந்துரும். ஸோ அதனால் ரொம்ப வெளியிலலாம் அசிங்கமாலாம் தெரியாது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் எஜ்ஜு வரையும் கண்டிப்பாக வந்து பின்னிக்கிட்டே வாங்க. பின்னும்போது ரொம்ப டைட்டாகவும் பின்னாதீங்க, ரொம்ப லூஸாகவும் பின்னாதீங்க. ரொம்ப டைட்டாக பின்னிங்கன்னா உங்களுக்கு ஹோல்ஸ் வந்து நீங்கள் ஊக்கு விடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ரொம்ப டைட்டாக பண்ணிங்கன்னா அந்த ஷேப்பும் கொஞ்சம் மாறும். ரொம்ப டைட்டாக பின்னும்போது என்ன ஆகும்னா கேப் மாதிரி மாறிடும். ஸோ ரொம்ப டைட்டாகவும் பண்ணாதீங்க, ரொம்ப லூஸாகவும் பின்னாதீங்க, சரிங்களா? ஒரு மீடியமாக உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா, அந்த மீடியம் லைனில் நீங்கள் என்ன பண்ணிகிட்டே வாங்க, நீங்கள் வந்து பின்னிக்கிட்டே வரணுங்க. ஸோ நான் வந்து பிங்க்கும் க்ரீன் இருக்கிறனால கலர் வந்து நல்லா அட்ராக்ஷனாக இருந்தது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சனால நான் வந்து இது ஒரு ரெண்டு மூணு சுற்று, அதுக்கப்புறம் திருப்பி அகெயின் வந்து பிங்க்கு. ஸோ இந்த மாதிரி நான் மாறி மாறி வந்து என்ன பண்ணேன் பின்னிடுறேங்க. ஸோ பின்னிட்டு வந்தேன்னா இப்போ பாருங்கள் ஆல்மோஸ்ட் எல்லாமே ஓவராக வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஃப்ரீ டைமில் என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. டைம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா ஃப்ரீ டைமில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஆர் டென் மினிட்ஸ் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்க அப்படின்னால அழகாக வந்து நீங்கள் ஈஸியாக வந்து பின்னலாங்க. உங்களுக்கு வீடியோ அப்படின்றனால ரொம்ப லேட் ஆகிருக்கு. இன்கேஸ் நம்ம வந்து வீடியோலாம் எடுக்காமல் நார்மலாக பின்னுறோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷம் அல்லது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே அழகாக வந்து நம்ம பின்ன முடியுங்க. அவ்வளோ ஈஸியாக இருக்கும். மெயினாக லெகின்ஸ் கிளாத்தில் நான் சொல்கிறேன், பனியன் கிளாத்தில் நீங்கள் எதில் பண்ணாலும் பனியன் கிளாத் இந்த டைப்பில் வந்து பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணி முடிச்சிடுங்க. அப்பப்போ நீங்கள் அதை வந்து சென்டரில் வந்து நல்லா அமைக்கி வைக்கி ப்ரெஸ் பண்ணி விடுங்க, சரிங்களா? பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஷேப் வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் அழகாக வந்துடும். இப்போ வந்து நம்ம ஃபைனலுக்கு வந்தாச்சுங்க. ஸோ இப்போ மெயினாக வந்து அந்த ஃபைனல் tips தான் மெயின் விஷயம். இதை எப்படி வந்து நம்ம இன்செர்ட் உள்ளே பண்ணுறது அப்படின்னு நான் திருப்பி வந்து அது வந்து ரிமூவ் ஆகி வரவே கூடாது, அந்தளவுக்கு நம்ம டைட்டாக பண்ண போகிறோம். ஆனால் ஊசியை யூஸ் பண்ணாமல். ஸோ இப்போ நார்மலாக எப்பயுமே நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு திருப்பி அகெயின் அதுலேயே வந்து திருப்பி என்ன பண்ண போகிறோம், இன்னொரு சுற்று வந்து நம்ம வந்து டைட் பண்ண போகிறோங்க. இந்த மாதிரி நீங்கள் டைட் பண்ணும்போது நல்லா ரொம்பவே சூப்பராக டைட்டாக இருக்கும், ரிமூவ் ஆகியே வராதுங்க. இது டைட் பண்ணது மட்டும் இல்லாமல் இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆப்போசிட்டில் உள்ளே வந்து ஏதாவது கிளாத் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதில் நல்லா டைட்டான கிளாத்தை பார்த்து இந்த மாதிரி வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்சர்ட் வந்து பண்ணி விட்ருங்க. அவ்வளோதாங்க. இது வந்து ஸ்டிச்சிங்லாம் போடணும் அவசியமே கிடையாது. ஈஸியாக அழகாக வந்து ஒரு டென் ஆர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே வந்து பியூட்டிஃபுல்லான Door mat வந்து Kalmithi வந்து அழகாக நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. அவ்வளோதாங்க. ஸோ இது வந்து நான் வந்து எங்களுடைய ஷாப்புக்கு வந்து போட்டிருக்கேன். நம்ம லாஸ்ட் டைம் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து இப்போ பாத்ரூம் டோருக்காக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வந்து ஷாப்புக்கு முன்னாடி வந்து நான் போட்டிருக்கேங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்து நல்லா நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ கட்டாயமாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த Door mat பிடிச்சிருக்கா இல்லைன்றதை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய useful டிப்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து நம்ம ஊக்க வச்சு நம்ம ஸ்டிச்சிங்கே இல்லாமல் யூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஸ்டிச்சிங் போட்டு நம்ம சடை பின்னல் மாதிரி வேணும் அப்படின்னா அந்த டோர் மேட்டை நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் பாருங்கள். சரிங்களா? So thank you friends, thank you for வாட்சிங். Bye, take care.